கொடிகேறினா இல்லையா? ஏ கொடியேற கொண்டு வாங்க. சுத்தம் சோறு போடும்.
வெளிச்சமா இருக்குது.
படுத்து வராங்க எல்லாரும்.
ஆமா, மாமனுக்கு
கடல்ல போடும்.
காலா கறுக்க மாட்டேன். இது என்ன மாமா? இது என்ன மாமா? இல்ல, எங்க மாமா மிதிச்ச மிதியில எவ்வளவு டேமேஜா இருக்கு பாருங்க. இந்த பிச்சு எரிஞ்சிட்டு போயிட்டாவல.
அப்படி பாருண்ணா, எல்லாரும் வேலை தான்.
மக்களே எங்க வருங்க? வெறுவடையே வருது.
திருக்க வந்திருக்குது. அப்புறம் மத்தபடி ஒரு அஞ்சே அஞ்சு சூரம் மட்டும் தான் வந்துச்சு. போட்டு பழுகிட்டு போயிடும்.
சாவையும் வண்டியடா நீ உயிரோடு.
பாத்து பாத்து பாத்து.
ஏங்க திருக்கைய பாருங்க மக்களே, உயிரோடு இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டேங்க் லைனர்.
டேங்க் கிளீனர்
இந்த மீன் உங்களுக்கு வேணும்னா நம்ம இந்த மீன் மக்களே இன்னும் முறுக்கு உடைக்கலை, 1 மணி நேரம் ஆச்சு.
ஒட்டிட்டு பாருங்க, ஒட்டிட்டு மக்களே. வணக்கம் மக்களே, உங்கள் மீனவன் கடல் புறா. இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டாவது நாள் வலை விட போகிறோம். கன்னியாகுமரியிலேருந்து 160 மைலுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட எதுக்கு நேராக கிடக்கோம்னா திருவனந்தபுரத்துக்கு நேராக இருக்கும் மக்களே. நம்ம ஆமாம், நம்ம நேற்று வலை விட்டுருந்தோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பெரும்பாலும் அந்தளவுக்கு மீனே வந்திருக்காது. என்ன காரணம்னா நிலவு முடிஞ்சுமே நமக்கு முழு நிலவாக தான் இருக்குது. இன்னும் கடல் மேலே பகல் மாதிரியே இருக்குது. ஆமாம், 11, 11:30 அந்த மாதிரி இதில் திடீர்னு முழிப்பு தட்டிச்சு எந்திரிச்சு பார்த்தேன், நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருந்துச்சு. அந்த கோளாறு மட்டும்தான். இன்னைக்கு நம்ம வலை வைக்கிற இடத்துல திருக்க, சுறா, அப்புறம் சூற மீன்கள் அதிகமாக வரும். 3 கட்டாப்பு பழசு மக்களே, இது ஒன்று மட்டும்தான் புதுசு, இந்த சீசன் அடிச்சது. அதான் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. ஆமாம்,
யாரே மீனை போடுமா?
அந்த தெப்படை உருண்டு வருது. அப்படியே அப்படியே வா, ஓடி ரேஸ் வேண்டாம். வா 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 வா. போடு போடு.
ஒரு வழியாக அண்ணன் அவர்கள் இலக்கி முடித்து விட்டு போக போகிறார்கள் மக்களே.
வீடியோ எடுத்துல மின்றான பேசிட்டு இருக்குது.
தங்கி மங்கி தங்கி மங்கியா நாங்க எப்பவுமே.
கொட்டாரம் மறுபடியும் போச்சா 3 மைல். ப்ரோ இப்போ எந்த போட்டு தூயா முடிஞ்சா அப்போ சீசன் முடிஞ்சாது.
மாமா, நீங்க தான் டூர் போறீங்களா?
டூர் எங்க போனோம்? எங்க போனோம் டூர்?
எப்படி கேட்கிய?
அதான் இப்போ கேட்டேன், ஏதாட்டும் ஒரு ஏரியா எந்த எதுவும் பார்த்துட்டு கேட்டேன்.
நீங்க ஒரே வார்த்தையில அன்னைக்கு சொல்லுவீங்க எப்படிங்களா? எங்கேயோ போகணும்.
பாரிஸ் பாரிஸ் போனோம்னா நல்லா இருக்கும்ல.
வேற எல்லாம் போகணும்னா ஒரு ஆளுக்கு 2 லட்ச ரூபா ஆகாது. தாத்தா மேல வராராம்.
தூங்கி முடிச்சு வரோம், உடம்பு விழுந்தபடியே ஆடுது. பசி தாட்டை வெளியே விரிச்சிருவோமே, நாங்கள் விரிச்சு படுக்கிறோம். பழமொழி நிறைய மறந்து திரும்ப திரும்ப தோத்துக்கிட்டே இருக்கே போங்க.
கொடி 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 கொடி. மக்களே, 3 கட்டாப்பு இலக்கியாச்சு, பார்த்துருப்பீங்க ரெகுலராக. நாலாவது கட்டாப்பு இரட்டிட்டு வானம் மேகம் மூட்டத்துடன் காணப்படுகிறது. நாலாவது கட்டாப்பு தொட்டா போட போகிறாங்க மக்களே. போட்டாங்க, நல்லா போகுது. இதான் ஃபைனல் கட்டாப்பு மக்களே. நமக்கு கரெக்டாக 33 கட்டை இருக்குது இதில் தெப்பக்கட்டை
என்னையா
மக்களே. இந்த சின்ன பொடி போயா இருக்குல்ல, இந்த ரவுண்டு எல்லோ கலரு, இது 9 போயாக்கு அப்புறம் ஒரு தெப்பக்கட்டை வரும். அதுபடி கணக்கு பண்ணோம்னா ஒரு வலைக்கு 3, இது வந்து 100 கிலோ மாலு, அதனால் ஒரு வலைக்கு 3 தெப்பக்கட்டை வரும்.
எது வருமானம்? ஏதோ 100 கிலோ மாலு.
ஆ, இது 100 கிலோ மாலு. ஒரு வலைக்கு 3 தெப்பக்கட்டை மாமா.
ம், எனக்கு தெரியாதா?
ஆமாம். இல்லை கொடிக்கிறீங்களே. ஆ ஆ,
எனக்கு இவ்வளோ நாள் தெரியாதா கேட்டேன்.
தொழிலுக்கு புதுசா?
ஆ, புதுசு. மகளே, நான் தான் உங்கள் மீனவன் கடப்புறா சேனல்லேருந்து ராயன் பேசுகிறேன். இந்தா அங்கே இருங்க, வலை இலக்கி இருக்காங்க. ஆமாம், இப்போ என்ன அப்படின்னா நம்ம ஏழக்கிழமை வலை முத கட்ட அப்படி போயிட்டு எதுக்கு அலறுதீரு? கொடிக்கீரைன்னு இல்லையா? ஏ கொடியேற கொண்டு வாங்க மக்களே. இப்போ என்ன அப்படின்னா நம்ம வலை முத கட்ட அப்படியே இலக்கி முடிச்சாச்சு. ஆமாம், இப்போ என்ன அப்படின்னா நம்ம நாலாவது கட்டா இப்போ இலக்கிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இலக்கி முடிக்க போகிறோம். நேற்றுக்கு ஒன்றும் பாடு கிடையாது. இன்னைக்காட்டு பாடு இருக்கான்னு பார்ப்போம். ஆமாம், நம்ம பசங்க இருந்தால் ஸ்பீடாக தான் இருக்காங்க. ஆமாம், வேறு ஒன்றுமே சார்.
இது புதுசாக பிஜி திறந்துருக்காங்க. நல்லா காற்றுலாம் வரும். எல்லோரும் வாங்க. ஆமாம். பாருங்க மக்களே, வலை முடிய போகுது. கடைசி கட்டம் தான் போக போகுது. நம்பர் பாருங்கள், 32. இந்த வலையில் நமக்கு 32 கட்டை இருக்குது. ஆமாம், இல்லை ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வேறு. 32 கட்டை இருக்குது மக்களே. வலை யார் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு ஜெயிண்ட்டு தான் இறக்கிட்டு இருக்காப்புல. இவர் வந்து ஜெயிண்ட்டு மட்டும் இல்லை, எண்டு மரமும் அம்மாரி இறக்கிட்டு இருக்காப்புல மக்களே. பாருங்க மக்களே, இந்த கேமரா பிடிச்சிருக்கான ஜெயிண்ட்டு ஒழுக்கமே இல்லை மக்களே.
ஓ சரிங்க. பேசுங்க.
சும்மா வேக்குற ஜல ஜலன்னு வந்து மேலே இறக்கிட்டுங்கிறீங்க. காட்டுல கைய நேற்று என்னன்னா உடுக்கிற சாரத்தில் வரல சாப்பிட்டு இருந்து கை தொடங்கி என்ன இப்படி யாரும் இருக்காதீங்க மக்களே. இந்த ஜெயிண்ட்டு மாதிரி சுத்தம் சோறு போடும்.
மக்களே, 4 கட்டா விளக்கிட்டோம்.
அதே
நம்மளோட மெயின் டார்கெட் வந்து திருக்கையும் சுறா சூறை, இந்த 3 மீனுக்கு தான்
பழங்க மண்டையா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சியா இருக்கு, அசால்ட்டு கொடுக்கா மக்களே.
பெரும்பாலும் நம்ம வலை இலக்கியிருக்கோம். ஆமாம், இப்போ வந்து நமக்கு இன்னைக்கு நைட்டு சாப்பாடு என்னன்னா அவுல்ஸ் பொரியல் ரசம்.
வேற
ஆமாம் மக்களே, 4 கடை இறக்கியாச்சு. இன்னைக்கு நம்மளோட பிடிக்கிறது எப்படின்னா ஒரு 3 மணி அந்த மாதிரி பிடிப்போம். ஏன்னா நிலவு மதியம் பார்த்தோம்னா வெளிச்சமா இருக்குது.
3 மணிக்கு பிடிப்போம், படுத்து வரோங்க எல்லாரும்.
ஆமா, என் மாமனுக்கு இப்போ என்னன்னா புதுசா மேரேஜுக்கு பேசியிருக்காங்கன்னா வீட்டில். அதனால இப்போ உடம்ப குறைக்காம எங்களோட வருங்கால அத்தை இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் உங்களுக்காக எங்க மாமா எவ்வளோ கஷ்டப்படுறாண்டு. எல்லாம் உங்களுக்காக தான். பார்த்துக்கோங்க.
எல்லாம் தொப்பையை குறைக்கதான், வேற ஒன்றும் இல்லை.
10 போடுங்க மாமா, 10 போதும். 10ங்கேயும் வடிவேலு அரச மரத்துல நெத்தியில
பத்துங்கி செத்துட்டாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
கேமரா எடுக்காத
போடுவாங்க மாதிரி
இவர் தான் பாருங்க, பத்துங்கி செத்துட்டாரு.
நீ கேமரா
இதுல அடுத்தால ஜெயிண்ட்டுங்கிறது. இந்த தொப்பையை பாருங்க மக்களே. இது அடுத்தால சொல்ற குறை சொல்றாங்க. தொப்பையை பாருங்க மக்களே. ஆடி மூச்சு. எவ்வளோ நேரம் இருக்கேன்னு பார்ப்பேன். எவ்வளோ நேரம் இருக்கேன்னு
இருக்கு மாமா.
நான் தொப்பை வந்து பார்த்தீங்களா மக்களே?
ஏறி வந்த உடனே மேலே வச்சு சத சதன் ராஜ் பண்ணி மாதிரி
கம்பிக்குள்ள காலம் கொடுக்கணும்னா ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும்.
முடிஞ்சது 10.
3 போட்டாச்சு. என்ன
மீன் கடல்ல போடுங்க. இதில்
பாரு, ஊத்துறது தண்ணி.
எக்ஸசைஸ் பண்ணோம்ல.
தம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கட்டிட வேலை முடிய போகிறது.
அவன் ஃபேமஸ் ஆகிட்டான். அவன் கொத்தனார், அவன் ஒருத்தன் போட்டாலுங்க.
யாரு?
அவன் பேர் ஏதோ ஒரு பேரை.
ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு அவனா? ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு அவனா?
மீன் எடுத்தோ.
அந்த கொத்தனார் வேலை பார்த்தான்னா பாட்டெல்லாம் படித்தான். மக்களே, நம்ம உங்கள் மீனவன் கடப்புறாவில் வந்து பேசுகிறோம். நம்ம என்ன அப்படின்னா சாப்பிட்டாச்சு, இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஜெயிண்ட்டு மட்டும் இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கு. அது எப்பவுமே 3 மணி நேரம் திங்கும், ஆனால் தின்றுருக்கு. 3 தட்டுனாலும் காணாது. சரி மக்களே, நம்ம சாப்பிட்டாச்சு.
ஐயோ,
இனிமே என்ன, வலை பிடிக்காம எந்திரிக்க வேண்டியதான், படுத்து தூங்க வேண்டியதான். இனிமே தூங்கிட்டு 1 மணி 2 மணிக்கு 6 வலையை பிடிச்சி இழுக்க வேண்டியதான். இழுத்தோம்னா ஒரு 7-8 மணிக்கு வலை உள்ள வந்துடும். நம்ம வலை பிடிக்கும் போது சேனலை பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டு போங்க.
ஏதாவது போடாம இப்படி போட நல்லா இருக்குதா?
காத்து இல்லைன்னா போடலாம், காத்து இருக்கும்போது போட்டா ஆமாடா.
கைது கூட வாங்கிட்டு வலைய வாங்கிட்டு போகுது. தொழில்.
பெருசா இருக்கு. கொடுத்துருமா தாத்தா? ஆ? ஆமா. உஷா கையில கொடுத்துருவோமா? ஆ. இந்த ஓடி. மக்களே, முத கட்டாப்புல அந்த மீனை பார்த்துருப்பீங்க. மூணே மூணு வட்டா, வட்டாவுக்கு 10 12 மீன் கணக்கு போட்டா 3 வட்டா கணக்கு போட்டுக்கோங்க மக்களே. ஆமா, வலை இழுக்கிறப்போ ஒண்ணுமே வரல உங்களுக்கு காட்டுறப்போ. அதுக்கப்புறம் இடையில வந்தது தான் ஒரு கட்டா ஃபுல்லா வந்தது. அடுத்த கட்டா சிறப்பாக நம்ம பண்ணுவோம் மக்களே. கலர் வருது குடிக்கிறது. இது என்னவா இருந்தா என்ன, குடிக்க தானே. பன்னீர் சோடா இது என்னது?
எத்தனை வந்திருக்கு? 6 வந்திருக்கு.
இது பன்னீர் சோடா தானே?
ஆமா, என்ன 2 எடுத்து போடுங்க. 6 வந்திருக்கு.
ஏ ஊழ முக்காது பன்னீர் சோடா தானே. ஆராய்ச்சி பண்றாங்க. ரோஸ்
ஒரு ஜூஸ் நல்லா இருந்துச்சு.
ஆப்பிளா?
சாப்பிட்டு குடிக்கிற மாதிரி.
Apple, mango.
ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியா?
போனா ஐஸ் வந்து யாருக்கும் எடுக்க முடியுதா?
சரியா?
சித்தப்பா அழிய இறங்கிட்டு இருக்கோம் இதை பார்த்து.
கலரா? பொதுவான
யாருக்குமே எடுக்க முடியல. தாய் இன்னொரு நாளைக்கு நாளைக்கு நாலு நாளைக்கு.
நல்லா தான் இருக்கும். ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு, அப்படி குடிக்கிறதுக்கு.
அங்க பக்கத்துல.
வச்சிரோ.
உறங்காதையும் கண்ணை முழிச்சிக்கலும். மக்களே எங்கே வருங்க, வெறும் வலையா வருது. எல்லாம் சந்தோஷமா இருக்கு, சந்தோஷம். சிரிங்க சிரிங்க. ஐயே
வீடியோ ஒழுங்காவே எடுக்கல.
எப்படில எடுக்கணும்? இப்போ தலையில் நின்றுக்கிட்டே எடுக்கணும், காலை வச்சு. அறிவு கட்டவனை காலையில் வதக்கியடா. மக்களே நம்ம சேனல் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருமே பார்க்கிங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே. இன்னும் இருட்டாக தான் இருக்குது. மணி எப்படியும் 3:30 இருக்கும் இன்னும் நினைக்கேன். போய் பார்த்தா தான் தெரியும் 3:30 ஆகுதா எப்படின்ட்டு. மருமகன் ஏதாவது ஒரு மீன் வந்துடாதா, சூறை வந்துடாதா, சுறா வந்துடாதா, ஒரு வயல் கோலாவாட்டு கிளம்பிடாதா, இல்லை நாள் பேனா சோறாட்டும் அடிக்காதான்னு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அது இவர் ஒரு நாளும் வர மாட்டார், மீன் வரல அப்படிங்க வலையை வந்து இழுத்துக்கிட்டு இருக்காரு மக்களே பாருங்கள்.
அப்படி பாருங்க, எல்லாரும் வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒன்னும் சும்மா எவ்வளோ உட்காந்துருக்கோம். சும்மா இருந்து வெட்டு வரணும்னா சொல்லியிருக்கோம். சரி ரைட்டு, வெட்டு வேலை லாஜி
வீடியோ ஆள் கொண்டு சொல்லி சொல்லி போடுங்க மக்களே.
என்ன சொல்லணும்?
நம்ம ஆமை அன்னைக்கு தான் வந்திருக்கு, போன கடையில் வரல, இந்த கடையில் தான் வந்திருக்கு ஆமை.
ரெண்டாவது கேட்டா வந்து பாருங்க லைனா
நம்ம ஆமையை பக்குவமாக கழித்து ஒரு உயிராக நினச்சி நம்ம அதை வந்து ரிலீஸ் பண்ணுறோம்.
கீழே கீழே.
வலையிலேருந்து ரிலீஸ் பண்ணி தண்ணியில் விடுறோம்.
போய் வாடா மக்களே. ரெண்டாவது கட்டா பிடிச்சோம். இதுல 3 திருக்க வந்திருக்குது பாருங்க. திருக்கி கட்டிக்கோ.
நம்ம எல்லாம் வெட்டுவோம்.
3 திருக்க வந்திருக்குது. அப்புறம் மற்றபடி ஒரு 5 சூரம் மட்டும் தான் வந்துச்சு.
வெட்டி
அதனாலதான் பெரும்பாலும் எதுவும் காட்ட முடியல.
சொல்றேன், நான் சுக்கா வச்சு
இந்த திருக்கைக்கு அவ்வளோ வலையும் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளே இறக்குவோம். அப்போங்கிறப்ப மொத்தமாக தனியாக பார்ப்போம். இப்போ அடுத்த கட்டா பிடிக்க போகிறோம் மக்களே. நாங்கள் மூணாவது கட்டாப்பு பிடிக்கும்போது பார்ப்போம்.
அது வந்து அது உன் காலுக்கு அது உள்ள எப்படி வெட்டினா இது வளைச்சி யாருன்னா கொக்கா
ஏ தட்டு ஓடிட்டான். என்ன செய்தா பக்கம் தட்டுல
ஆமா அடிச்சிரும்.
ரோட்ல அடிச்சா.
நூத்துல ரெண்டு குரூப் ஆடுற
காலா கறுக்க மாட்டேன். இது என்ன
அது ஒண்ணும் இல்ல, ஆளை தூக்கிட்டு சட்டாக்கன்னு போட்டு
மாமா? இது என்ன மாமா? ஐயோ ஐயோ, இது யாருடா? டேய், இது என்ன இது? ஆமா
மூஞ்சி மூஞ்சி க்ளோஸ் அப் போயிடு.
பாரு எங்க மாமா மிதிச்சு மிதியில எவ்வளவு டேமேஜா இருக்கு பாருங்க. இந்த பிச்சு எரிஞ்சுட்டு போயிட்டாவல.
தாத்தனுக்கு
ஆமா ஆயிட்டாடா நாமே.
சை சைடு 10,000 ரூபாய் வந்து போயிட்டு வந்தா மாமா. எதுக்கு மாமா அவ்வளவு கோவம்?
அடுத்த வேண்டாம்.
கால்
திரும்ப
காலையிலே போதாயிட்டானே.
பேச காட்ட மாட்டாங்களா?
என்ன பண்ணுவோம்?
எதுக்கு அப்படி மிதி?
மனசுல ஒரு ஆங்காரம், ஒரு வெறி, ராஜ பரம்பரைன்ற
காலில் 4000 அடிச்சிச்சு.
அதனால அங்க பாருங்க, இப்ப அடி விழும் பாருங்க தாத்தா. தாத்தா என்ன அதை விட்டுருங்க.
எதுக்கு அழுகுறா? ரெண்டு கண்ணையும் நினைச்சிட்டு.
அலைதானேண்ணா.
கேக்குதுல.
மிதிச்சு மிதிய மிதியா மிதிச்சு மிதி மாமா.
உங்கள் மீனவன் கடவுப்புறாவிலேருந்து பேசுகிறோம். இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊமோட்டான் சொல்லுவோமே, ஊமோட்டான் கிளவாடை கேரை அந்த பேர் உள்ளதில் சின்ன மீன் பாருங்க. ஆமாம், இந்த மீனில் அந்த கோடு அந்த வரிகள் ஊமோட்டா மாதிரி அப்படியே இருக்கும். கிளவாடை மக்களே பார்த்துக்கிடுங்க. ஏன்னா மீன் டெத் ஆகிட்டு, ஏன்னா ராவின் கைக்கு வந்தால் எல்லாம் முடிஞ்சிடும் தெரியும். ஏன்னா பின்னாடி நான் விட்டு முறுக்கு பிடிச்சி இழுல சுண்டி உரி வந்துடும்.
இழுத்து பாத்துக்கணும் தட்டிக்கிட்டு இருக்காங்க. அடே அவனை யாராவது சத்தம் போடுங்கடா. அந்த பேரு இவ்வளவு சிம்பிளா முடியறத போட்டு பழகிட்டு பாத்து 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 உயிரோட இருக்க ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
சாவையும் வண்டிக்கடா நீ உயிரோடு இருந்து வதக்கிய பாரு மக்களே, உயிரோடு இருக்குது இருக்க எப்படி அடிக்குங்கிற பாருங்க. ஒவ்வொரு துடிப்பும் எதையும் துடிப்பும் மாதிரி பாருங்க மக்களே. அடிய பாருங்க மக்களே, வெளுப்பு தான், வெளுப்பு சரக்கு, வெளுப்பு தான் திருக்கிக்கு.
எலும்பு சரக்கு அவ்வளவு
அப்போதே ஒன்று போட்டு விட்ருக்கேன்.
வெளுப்பா இருக்கு.
திருக்கையில் பாருங்க மக்களே, பூரா ஆப்பம் தான். 5 கிலோ 6 கிலோ 7 கிலோ. ஆ மக்களே, இன்னைக்கு வந்து சிறு சரக்கில் 2 மயில் 5 திருக்க. இன்னும் திருக்கு கிடக்கு மக்களே. இப்போ லேசாக முறுக்கி இருக்கு, இன்னும் போக போக பெருசாக முறுக்கு மக்களே.
இதோ உங்களுக்காக அக்கா திருக்கையை காட்டுங்க.
எல்லாம் உங்களுக்காக. ஏங்க திருக்கையை பாருங்க, ஏங்க திருக்கையை பாருங்க.
திருக்கையை பிடிக்க வாங்க, திருக்கையை பாருங்க. ஆமா, நேரா திருவனந்தபுரத்துல இருந்து சன்னி செய்திகளுக்காக ராபின்.
ராபின். சரி மக்களே, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எப்பவுமே.
மாமா என்ன முறுக்கு எடுக்கிறத காட்டுங்க மாமா, மக்கள்கிட்ட முறுக்கு எடுக்கிறத காட்டுங்க.
ஆ ஆமாம், இங்கே இருக்க மக்களே, இத்தனை கொண்டு திருக்க எவ்வளோ பெரிய சேட்டை பண்ணி விட்டுருக்கு பாருங்க.
ஏ கொஞ்சம் பொறுக்க பிடிங்க, அப்படின்னு கரெக்டா இருக்கும். இது தேவைத்தனமா போகுது.
பாருங்க மக்களே, ஒரு ரெண்டு ஆளுக்கு சும்மா இழுக்காங்க, ஒரு ரெண்டு பேரும் தட்டுறாங்க. இதில் வேகமாக வேலை பார்க்குறதுனால தாத்தா தான். அங்கே இருங்க, தொப்பியில் அடிச்சிருக்காரா தலையில் சின்ன பிள்ளை மாதிரி. அவரை பிறகு தொட்டில் இவரை தொட்டில் போட்டு தாளாட்டணும் பிறகு இவரை. ஏங்க திருக்க மறுக்க பாருங்க,
மொரப்பநாடு மூர்த்தி அப்படிங்கணும்.
மரபநாடு மூர்த்தி மூர்த்தி அந்த இருக்கான் ஜெயிண்டு.
மொரப்பநாடு காசி மேட்டு காசி.
மகளே இன்னும் முறுக்கு உடைக்கல, 1 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா 4 பேர் உடைக்காங்க, 4 பேர் தூங்குறாங்க நின்று.
நொடிக்கு நொடி உங்களுக்காக.
நொடிக்கு நொடி உங்களுக்காக.
எங்க ஏறுது?
அவ்வளவுதான், தட்டிட்டு அதை தட்டிடுறான் தாத்தா.
இல்லை இங்க ஏறுது.
உங்கள் கைகளும் ஏறிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
அது ஏறிட்டு தான் இருக்கும், நம்ம ஏத்தக்கூடாது, அது பார்க்கணும்.
ஆமாம், அங்கே இருங்க மக்களே, இவர் மட்டும் முறுக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோ தட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையிலே மஞ்சள் பொடி ரசமும்.
ஆமா, அங்க அங்க வரேன்.
ஆ மக்களே உயிரோடு இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டேங்க் லைனர்.
டேங்க் கிளீனர்
இந்த மீன் உங்களுக்கு வேணும்னா நம்ம இந்த மீன் மக்களுங்க இருங்க, கையில் ஒட்டிட்டு
ஒட்டிட்டு வருங்க, ஒட்டிட்டு மக்களே. மக்களே மூணாவது கட்டா பிடிச்சோம். 4-5 திருக்க, அப்புறம் 2 மயில் வந்துருக்குது. பக்கத்துல வாங்கம்மா, மயிலை காட்டுங்க.
தொடாது அழிந்த.
மயிலை பாத்துக்கோங்க மக்களே. 15 கிலோவுக்கு கூட இருக்கும் அவ்வளமோ. இது ஒரு 20 கிலோ இருக்கும். அப்புறம் ஒரு பன்னிக்கோலா, பன்னிக்கோலாவை பாருங்க.
ரெண்டும் ஏன் ஒண்ணா நேத்தா ஒண்ணு ஐயோ.
ஒண்ணுதான், நேத்து ஒண்ணு தானே.
இதுமே அதிரடியா வந்து தண்ணிக்குள்ள விழுந்துரும்.
திருக்க திருக்க
ஆமா மகளே, எல்லாமே ஆபத்து இருக்குதான். ஆபத்து இருக்குன்னு சொல்லலாம், வவாத்து இருக்குன்னு சொல்லலாம். என்னதா
அதான் வாங்க
சடையம் ஒண்ணு சின்னமாமா அந்த முக்கில கிடக்கு.
சாப்பிட்டு ஓயாம குடிக்கணும் வயிறு வலி.
உங்களுக்கு வேண்டாம் விடுங்க.
அது லாஸ்ட் எடுத்துக்கணுமா?
திருக்கி தூக்கி எடுத்து தரேன்.
ம்
திருக்கி தூக்கு.
ஆமா தூக்குங்க, எதுனாலும் பண்ணுங்க
மகளே இங்கே ஃபில்டர் பாடி 5 கிலோ ஆபத்து தூக்க போகிறாப்புல.
மகளே. என் உடம்புல 40 கிலோ எலும்பு மட்டும் தான் இருக்குது. அவன் தூக்குற மாதிரி இருக்கு.
சரி மக்களே, எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசுனது உங்கள் மீன் கடப்புறாவிலேருந்து ராமன் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன அப்படின்னா திருக்க மயில் பன்னிக்குளம் எல்லாம் பார்த்தாச்சு. நான் 3 கட்டமும் வாங்கியாச்சு கம்ப்ளீட்டாக. இப்போ 4வது கட்டம் ஓடிக்கிட்டு இருக்கோம். டிரைவர் என்ன சொன்னான்னா, வலையை வாங்க, வேகமாக வாங்க, வேற இடத்துக்கு ஓடன்னு சொல்கிறாப்புல. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா திருக்கி இங்கே வைங்க அப்படின்னு சொல்கிறோம். நாளைக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சா உழ வாங்க போகிறோம். இன்னைக்கு 2 மணிக்கு பிடிச்சோம், நாளைக்கு 4, 4:30 தான் பிடிக்கணும். பிடிச்சா தான் என்னத்தையும் திருக்க வரும் மக்களே.
ஆமா
சரி மக்களே, நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு 3வது கட்டாப்பு. ரெண்டாவது கடல் அடுத்த வர்ற கட்டாப்போடு முடியுது. அப்புறம் சேனலுக்கு நான் வரேன், வந்து உங்களை நான் சந்திக்க. சரி மக்களே, நம்ம சேனலை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, கட்டாயமான முறைக்கு சேனலை பார்த்தாலே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
கேக்கடு
சரி மக்களே,
ப்ளீஸ் மக்களே.
ப்ளீஸ் மக்களே. சரி மக்களே, பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கடல் புறா உங்கள் மீனவன் கடல் புறா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிள்ளைங்க தட்டி விட்டு போங்க.
மக்களே, ஃபைனல் கட்டாப்பு பிடிக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இதில் திருக்கு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், வலை ஃபுல்லாக மடிஞ்சு மடிஞ்சு கிடக்கு பாருங்க. இந்த மயில் தான் நாங்கள் தூக்கணும், இந்த மயில் தான். அப்புறம் இந்த திருக்கியை தூக்கணும்.
இறக்க சாப்பா இருக்கும்.
நேராக திருவனந்தபுரத்துக்கு நேராக தீவு இருக்குல்ல, 150 மைல்ல. மக்களே, ஐஸ் போட்டு இதோட 5 நாள் ஆகுது. அதனால ஐஸ் சவளை வச்சு குத்துறதுக்கு போக ஈஸியாக வருது. இது இப்போ தலையை பிடிச்சிக்கோ.
சூடா பாருங்க, இந்த மயில் எப்படி பார்த்தாலும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும்.
வேகமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்கா மக நடந்து வராம.
போடு
பேட்மேன் மாதிரி இருக்கியப்பா.
போடு, எடுத்தாச்சுல.
பாருங்க,
மேல உடம்புல கை ஜெய் மகிழ்மதி.
இவர் பேர் தான் ராயல் ராவின்.